தாம்பரம் அருகே அரசு பயணிகளை இறக்கிவிட்ட பேருந்தின் படிக்கட்டில் நின்ற நடத்துனர் தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி இரண்டு வயதான சீனிவாசன் கோளூரிலிருந்து தாம்பரம் வரை செல்லும் தடம் எண் நூற்று நாற்பத்தி எட்டு அரசு பேருந்தில் நடத்துனராக பணியாற்றி வந்தார். இன்று காலை வழக்கம் போல் பணியில் இருந்தபோது தாம்பரம் அருகே வந்த பேருந்தில் பயணிகளை இறக்கிவிட நடத்துனர் சீனிவாசன் பேருந்து படிக்கட்டில் நின்றுள்ளார். அப்போது திடீரென நிலை தடுமாறிய சீனிவாசன் பேருந்திலிருந்து தவறி சாலையில் விழுந்ததில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனை கண்ட ஓட்டுநர் முருகன் உடனடியாக பேருந்தை நிறுத்திவிட்டு பொதுமக்கள் உதவியுடன் சீனிவாசனை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். இதனால் ஜிஎஸ்டி சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.